அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஐயன் திருவள்ளுவருடைய இந்த வாக்கிற்கு முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை என்பது கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அந்த அழிவற்ற செல்வம் என்று சொல்வதற்கு காரணம், அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை, ஆகவே அது அழிவற்ற செல்வமாகும் என்கின்ற முத்தமிழர் கலைஞருடைய அந்த விளக்க உரையோடு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு காலை வேளையில், அதுவும் குறிப்பாக அந்த எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் ஆடின டான்ஸ், அதுக்கு முன்பு ஆடின அந்த குழந்தைங்கள் ஆடின டான்ஸ், பெரிய பிள்ளைகள் ஆடின டான்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது உள்ளபடியே எந்த ப்ரொஃபஷனில் என்ன ஒரு மன உளைச்சல் இருந்தாலும் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் போய் அவங்க கலந்துக்கிட்டு வந்துட்டாங்கன்னா அப்போ அது மிகப்பெரிய ஒரு கவுன்சிலிங்காகத்தான் இருக்கும் அது எல்லாத்துக்குமே. அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கிராஜுவேஷன் டேல இன்றைக்கி நானும் இந்த குழந்தைங்களோட குழந்தைகளாக இன்றைக்கி நாங்கள் கலந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இந்த மைக்கில் அப்பப்போ வந்து பேசிட்டு போகிற குழந்தைங்களாம் பார்த்தீங்க, எல்லாமே ஏதாச்சும் ஒரு கான்செப்டில் அழகாக வந்து, அதுவும் அந்த பட்டர்ஃப்ளையோட அந்த குழந்தை பேசிட்டு போகும்போது அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஷேக் பண்ணிட்டே போயிட்டு அதை மறக்காமல் ஒவ்வொரு முறையும் நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கான்செப்டில் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ் பண்ணுறதை காட்டிலும் ஒரு கான்செப்டோடு அது இருக்கணும்னு இதை செஞ்ச அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் குறிப்பாக நான் வருவதற்கு காரணமாக இந்த ஃபாதர்ஸ், எங்களுடைய அன்பு சகோதரர் ஹரி வந்திருக்காரு, அண்ணன் சண்முகம் அண்ணன் வந்திருக்காங்க, இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்றவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதே போன்று நம்முடைய பேரண்ட்ஸ் நீங்களும் வந்திருக்கிறீங்க, எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ், குறிப்பாக எங்களுடைய ஸ்கவுட்ஸை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் அந்த சல்யூட்டோட என்னை வரவேற்றதுக்கு முதல்ல அவங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ரொம்ப தூரம் வரமே இந்த பள்ளிக்கூடத்திற்கு என்று நான் எண்ணினேன். இன்னும் நாம் பயணிக்க வேண்டியது அதிக தூரம் இருக்கிறது என்பதை எனக்கு உணர்த்துகின்ற விதமாகத்தான் இந்த பயணத்தை தொடர்ந்து நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று தான் நான் சொல்லணும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கே உட்காந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். சின்ன குழந்தை ஒரு பையன் ரொம்ப அழகாக அந்த ட்ரெஸ்ஸில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு எல்லாத்தையும் சாதிச்சு முடிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருந்தார். அதை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சி. அதான் நான் சொன்னேன், எங்களோட ஃபோட்டோகிராஃபர் போய் அந்த ஃபோட்டோ மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு.
அந்த கம்ஃபர்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வரணும், ஹோலிஸ்டிக்காக இருக்கணும், இன்க்ளூசிவாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாருக்குமான கல்வியாக இருக்க வேண்டும், அனைத்தையும் உள்ளடக்கிய கல்வியாக இருக்க வேண்டும். இந்த ஸ்கூல்ல மட்டும்தான் அது கிடைக்கும்பா, இந்த ஸ்கூல்ல அது கிடைக்காதுப்பா அப்படி இல்லாம ஒரு ஸ்கூல் கேம்பஸ் அப்படின்னு வந்துட்டு அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, பிரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனல் லெவலாக இருந்தாலும் இப்படி எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக நம்முடைய அரசாங்கம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மாண்பு tamilnadu டைய முதலமைச்சர் அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவராக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கார். அதான் சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறோம், நம்ம சமத்துவம் அப்படிங்கிறோம், சமூக நீதி அப்படின்னு சொன்னா வெறும் அது வார்த்தை அல்ல. ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய வாழ்க்கையில அது நம்மோடு ஒத்து போகின்ற ஒரு விதமாக, ஏன் அவங்களுக்கு மட்டும் கிடையாது எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நம்மளை திங்க் பண்ண வைக்குது பாத்தீங்களா, அங்கதான் எல்லாமே இந்த நிக்குது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இன்னைக்கு நாமெல்லாம் பெருமையோடு வாழ்கிறோம் என்பது நமக்கான பெருமை தான். இங்க பார்க்குற போட்டோஸ் தான் தந்தை பெரியாராக இருந்தாலும் அண்ணல் அம்பேத்கராக இருந்தாலும் இந்த கல்வி என்று வரும்பொழுது இது வருவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க. இங்க நம்மளாம் பேரண்ட்ஸ் இருக்கிறோம், நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் அவ்வளோ ஈஸியாக படிக்க விட்டாங்களா? நம்முடைய தாத்தா பாட்டிங்களே எத்தனை பேர் டிகிரி ஹோல்டர்ஸாக இருந்திருப்பாங்க? சரி, நம்மள எத்தனை பேர் இருந்திருப்போம்? சரி, நமக்கெல்லாம் கிடைக்காத நம்ம பிள்ளைக்கு கிடைக்குமா, பிள்ளை எப்படியாச்சும் படிக்க வைக்கணும்பா அப்படின்னு ஆசைப்படுறீங்க பாத்தீங்களா? அதுதான் தேவை இன்றைக்கு. இன்றைக்கு பிள்ளைங்களாம் இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க இன்னைக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒன்றா இங்கே கூடி இருக்கிறோம். அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வைக்கணும், ஒரு சீஃப் கெஸ்ட்னு ஒரு 4 பேர் வராங்க, இதை பார்வையிடுறாங்க, இந்த பள்ளிக்கூடத்துக்காக இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை பார்க்குறாங்க, இங்கே எப்படி பாடம் சொல்லித்தர தருகிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு உள்வாங்கிக் கொள்கிற அளவிற்கு அந்த பிள்ளைங்களோட பிஹேவியரை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ கட்டுக்கோப்போடு இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை அவர்களெல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சொல்லும்போது இதெல்லாம் நமக்கான பெருமை. அதே மாதிரி குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பெற்றவங்க நம்முடைய ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படைப்பாற்றல் அப்படிங்கிறது முக்கியம். படைப்பாற்றல்னு அதை புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் படைப்பாற்றல் கிடையாது. படைப்பாற்றல் என்று சொன்னால் புதிதாக கண்டுபிடிப்பதாக இருந்தாலும், ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல சின்னதாக ஒரு மாற்றி அமைப்பதாக இருந்தாலும், அல்லது முழுமையாக அதை மாற்றி அமைப்பது, இது எல்லாமே சேர்ந்தது தான் படைப்பாற்றல். இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வெறும்னா பிள்ளைங்களை படி படி படின்னு கொட்டிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் அந்த பிள்ளைங்களுக்கான ஒரு கண்டுபிடிப்பு வருது அப்படின்னு சொன்னால் அதை ஊக்கப்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு என்று சொன்னால் டீச்சர்ஸ், உங்க டீச்சர்ஸாக இருக்கின்றவங்களுடைய பொறுப்பு, பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய உங்களுடைய பொறுப்பு. இது ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். அதான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஸ்கூலோட ரிசல்ட்டை நம்ம பெருசாக ஆக்கணும்பா, இந்த ஸ்கூலோட ரிசல்ட்டை 100க்கு 100 ஆக்கணும்பாங்க, தப்பு கிடையாது, பண்ணுங்க. அது அந்த ஒரு இலக்கு உங்களுக்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை.
அதே நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு 100க்கு 100 மார்க் வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்கின்ற அந்த அறிவு என்பது ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்களுக்கு இருக்கின்ற திறமையோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்கின்ற திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைகளுக்கு இருக்காது. அந்த திறமையை கண்டறிய வேண்டிய அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கு தெரியுமா? பேரண்ட்ஸ் உங்களுக்கும் இருக்குது, நம்ம டீச்சர்ஸுக்கும் இருக்கின்றது. முதல்ல நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்றதை முதல்ல நிறுத்துங்க. நம்ம பிள்ளைக்கான திறமை, என் பிள்ளை இதுல வீக்கு தான், ஆனா என் பிள்ளை இதுல ஸ்ட்ராங் தெரியுமா அப்படின்னு பெருமையா பேச கத்துக்கோங்க. அதோட எய்த்த விட்டு பிள்ளை பாரு இன்ஜினியர் ஆயிட்டான், பக்கத்து வீட்டுல பிள்ளை பாரு டாக்டர் ஆயிட்டு, ஓ அண்ணன் பாரு இன்னைக்கு எந்த காலேஜ்ல படிக்கிறான் அப்படின்னு அந்த கம்பேரிசன் முதல்ல நிறுத்துங்க. நீங்க நம்முடைய பிள்ளைங்களோட திறமையை நம்ம கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக இது கூட்டு பொறுப்பு தான். இது டீச்சர்ஸ்க்கும் சரி நம்முடைய பெற்றவங்களான கூட்டு பொறுப்பு தான். ஆயிஷா நடராஜன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வியாளர், கற்றது என்பது யாதெனில் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துல தினமணிங்கிற ஒரு பத்திரிகையில ஒரு மிகப்பெரிய கார்ட்டூனிஸ்ட் மதி என்கின்றவர் இருக்கிறார். பள்ளிக்கூடத்துல சும்மா உட்காந்து வரைஞ்சுக்கிட்டே இருப்பாராம். சரி, வரைகிறாரு. வரைஞ்சதுக்கு பிறகு அதுக்கு பள்ளிக்கூடத்தை முடித்து விட்டு அவர் அடுத்த கட்டமாக அவர் யூஜி டிகிரிக்கு போறார். அப்புறம் பிஜி டிகிரி படிக்கிறாரு. ஆனா வரையும் போதெல்லாம் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்லாம் அவர்கிட்ட சொல்லுவாங்களே, போய் ஏதாவது காம்படிஷன்ல கலந்துக்க, ஏன் சும்மா இங்கேயே உட்காந்து உன் திறமையை வீண் அடிக்காம போவே மாட்டாராம். அப்புறம் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வற்புறுத்தலோட சரி நீங்க சொல்றீங்க உங்களுக்காக நான் போறேன்னு காம்படிஷனை போய் அவர் வரைய கத்துக்கும் போது ஒரு மிகப்பெரிய தங்கப்பதக்கத்தை வெல்கிறார். மிகப்பெரிய ஒரு ஓவிய ஆசிரியர் அவர் உருவாகிறார். அப்படி ஓவிய ஆசிரியராக உருவாயிட்டு அவர் படித்த பள்ளிக்கூடத்திற்கு சீஃப் கெஸ்டா அவர் போறார். அங்க போகும்பொழுது அவருக்கு பாடம் நடத்திய ஆசிரியர் பீட்டர் ஃபெலக்ஸ் என்கின்ற ஒரு ஆசிரியர் அவருக்கு ஒரு பரிசை வழங்குறார். நான் ஆசிரியர் பார்த்தோன்னா அவ்வளவு மகிழ்ச்சி, அவர் ஆசையாயிடுச்சு அவருக்கு. ஐயா நமக்கு பாடம் எடுத்துக்கு கொடுத்த டீச்சர் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு அவ்வளவு மகிழ்ச்சி. தான் படிச்ச பள்ளியில சீஃப் கெஸ்டா போறாரு. அங்கே தனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர் பார்க்கும் பொழுது அந்த ஆசிரியர் ஒரு பரிசை கொடுக்குறாரு. என்ன பரிசு கொடுக்குறாருன்னா, கடைசி பெஞ்சில் உட்காந்துட்டு வரைஞ்சிட்டே இருந்தார் பார்த்தீங்களா, அந்த படத்திலிருந்து ஒரு படத்தை கொண்டு வந்து இந்த உனக்கான பரிசு என்று சொல்லும் பொழுது என் வாழ்நாளில் இதை விட எனக்கு மிகப்பெரிய பரிசு கிடைக்குமா என்று அவர் பேசியிருக்கிறார். இப்படி ஒரு மதி மட்டுமல்ல, இது போன்ற பல மதிகள் இருக்கிறார்கள். அந்த மதிகளை எல்லாம் உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எங்க வரும்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஊக்கத்திலிருந்து தான். ஆக அந்த ஊக்கத்தை வழங்கக்கூடியவர்களாக நம்முடைய பெற்றவங்க நீங்களும் இருக்க வேண்டும், நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் இருக்க வேண்டும். Please take care of our students, please take care of your childrens. ஆசிரியர்களும் சரி பெற்றவங்களும் சரி, நம்மளை நம்பி வந்திருக்காங்க அந்த பிள்ளைங்க. இந்த கேம்பஸ் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அது நம்ம பிள்ளை, நாம் அந்த பிள்ளை எல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்னே ஒன்று தான். நமக்கான டீச்சர்ஸ் நமக்கு பாடம் எடுக்கிறாங்க, நம்ம கிளாஸ்ல இருக்கிறாங்கன்னு சொன்னால் தான் சொந்த பிள்ளை நல்லா வரணுங்கிறத எண்ணத்தை காட்டிலும் தான் வகுப்பறையில் படிக்கக்கூடிய 20-25 பிள்ளைங்க நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய இனம் எதுவென்று சொன்னால் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய இனம்தான். அதான் நம்மளோட டீச்சர்ஸ் நமக்கு என்ன அட்வைஸ் பண்றாங்களோ அந்த அட்வைஸை முழுமையாக மனதில் வச்சுக்கிட்டு நல்ல பிள்ளைங்கள் என்ற பேரை எடுக்கணும். நம்மளுடைய அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. என்னைக்காச்சும் உங்ககிட்ட தான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லி காமிச்சிருப்பாங்களா? என் பிள்ளை என் கஷ்டம் என்னோட போட்டு என் பிள்ளை நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய நம்முடைய அப்பா அம்மாக்களை மனசுல வச்சுக்கிட்டு படிப்பிலை மட்டும் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். எக்ஸாம் என்று வரும்பொழுது அது ஒண்ணும் இல்லை, அது இன்னொரு கிளாஸ் டெஸ்ட் தான். என்ன போர்டு எக்ஸாமா இருந்தாலும் சரி, அது எந்த எக்ஸாம் இருந்தாலும் இன்னொரு கிளாஸ். நீ எந்த ஸ்கூல்ல படிச்சியோ, எந்த வகுப்பறையில உட்கார்ந்து படிச்சியோ அதே வகுப்பறையில அதே உன் ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்து தான் நீ எக்ஸாம் எழுத போற. நீ என்ன படிச்சியோ அதுதான் கேள்வியா வரப்போகுது. அதனால அந்த எக்ஸாம் ஃபீ எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்மளோட டீச்சர் சொல்லக்கூடியதை முழுமையாக கவனத்துல வாங்கிட்டு நல்ல பிள்ளை என்கிற பேரை நீங்கள் எடுக்க வேண்டும். ஸ்கூலுக்கு வரும்பொழுது ஏதாச்சும் ஒரு சந்தேகம் என்று சொன்னால் கிளாஸ்ல கையை உயர்த்தி எனக்கு இது புரியல மிஸ், இது எனக்கு தெரியல மிஸ், நீங்க கொஞ்சம் திருப்பி சொல்லித்தாங்க என்று கேட்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். கையை தூக்கி கேட்டா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்த்து சிரிச்சிருவாங்களோ, இல்லை டீச்சரே என்னை பார்த்து திட்டிடுவாங்களோ, அந்த தயக்கம், இந்த பயம், இந்த கூச்சம் இது எதுவும் இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் என்பது உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்கான ஒரு இடம். உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பதற்காக வரக்கூடியவர் தான் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். இங்கே நீ கையை தூக்கி உன்னுடைய சந்தேகத்தை கேட்கறதுக்கு வெக்கப்பட்டாலோ கூச்சப்பட்டாலோ தயக்கப்பட்டாலோ இது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னை துரத்திக்கிட்டே வரும். நீ எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி. அதனால அந்த பழக்கத்தை தூக்கி எறியக்கூடிய இடமாக அந்த வகுப்பறைகள் அமைந்திட வேண்டும். படிச்சுட்டு பெரிய பெரிய இடத்திற்கெல்லாம் போய் பெரிய பெரிய ஆளா வருவீங்க கண்டிப்பா. அப்படி வரும்போது கண்டிப்பாக நீங்க சம்பாதிக்கிற அந்த சம்பாதிப்பு என்பது உங்களுடைய பெற்றவங்களுக்கும் உங்களுக்கும் தான் அது வரும், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்துல நாம் படிச்சு பெரிய இடத்துக்கு வருவதற்கு நமக்கு காரணமாக இருந்த ஏணிப்படிகளாக இருக்கின்ற படித்த பள்ளிக்கூடத்தையும் நமக்கு பாடம் நடத்திய ஆசிரியர் பெருமக்களையும் என்றைக்குமே நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த வேண்டுகோளையும் நான் வைக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், நீங்க எதனெல்லாம் கனவு கண்டு இதெல்லாம் நான் வரணும்னு ஆசைப்படுவீங்களோ அந்த கனவு அனைத்துமே உண்மையாக வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு இந்த பள்ளிக்கூடம் என்பது இன்னும் அடுத்தடுத்த கட்டத்திற்கு அது சென்றிட வேண்டும் என்கின்ற அந்த பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.